வாங்க நாட்டு புடலங்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது நாட்டுக்காய், ஹைப்ரேட்டாக இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது நாட்டுக்காய்ங்கிறதுனால சாஃப்டாக இருக்குது. ஏன்னா அது சீசன் டைமில் மட்டும் கிடைக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். கத்தியில் இப்படி சீவணும்னாவே நல்லா வந்துடுது. 4 3 ஒன்றா வச்சு நல்லா பொடியை நறுக்கி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. நீ தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துக்கலாம். வரமிளகா ஒரு 3 சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. அடுத்தது புடலங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு பரட்டி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த உப்பு பதத்துலேயே வெந்துரு. ஸ்லிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அப்படியே உப்பு பதத்துலேயே கொஞ்ச நேரம் வேகிட்டு அப்புறமா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டாச்சு. மூடி வச்சிடலாம். தண்ணி ஊற்றாம மூடி வைங்க, ஸ்லிம்லேயே வைங்க, கரெக்டாக இருக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, பாதி வெந்துருச்சு. இன்னொரு 5 நிமிஷம் வைக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி இருக்கு. இந்த பதத்துலேயும் வெந்துரு. இன்னொரு பெரட்டு பெரட்டி மூடி வச்சிடலாம். இன்னொரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா வெந்துரு. மறுபடியும் ஒரு 7 நிமிஷமே ஆயிடுச்சு. நல்லா சுருண்டு வந்துருச்சு. தேங்காய் ஒரு மூடி எடுத்துருக்கிறேன். அது தண்ணி ஊற்றாமல் ரிவர்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். தேங்காய் ரிவர்ஸ் விட்டு எடுத்தாச்சு. ஒரு 2 சுற்று விட்டிங்கன்னா போதும், அதோட கலந்துக்கலாம். தேங்காய் போட்டதையும் கொஞ்சம் தீ கொஞ்சம் அதிகமாக வச்சு ஒரு பரட்டு பரட்டி எடுத்துடலாம். 2 பரட்டு பரட்டி எடுத்தாச்சு. ஏன்னா நாட்டுக்காய்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. புடலங்காயே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. புடலங்காய் பொரியல் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.